அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். உபனிஷத்தில் ஒரு கதை உண்டு. ஒரு மாமிச துண்டை திருட்டுத்தனமாக கொத்தி கொண்டு போன காகத்தை மற்ற காகங்கள் துரத்தி துரத்தி கொத்துகின்றன. முடிவில் வேறு வழி இல்லாமல் காகம் மாமிச துண்டை நழுவ விட்டதும் அதன் பிரச்சனைகள் ஓய்கின்றது. இது மனிதனுடைய பல பிரச்சனைகளுக்கு காரணம் அவனது உடைமை மனோபாவம். நான் என்பது அகங்காரம், எனது என்பது மமகாரம். அகங்காரமும் அதிலிருந்து பிறக்கும் மமகாரமும் நம்மை தொடர் போராட்டங்களையும் துக்கத்திலும் ஆழ்த்துகின்றன. இதனை திருவள்ளுவர் யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று எழுதுகிறார். அந்த காலத்தில் முக்தி அடைய வேண்டிய ஆன்மாக்களுக்கு இந்த மமகாரம் வந்தால் தடுத்து நிறுத்த குருமார்கள் இருந்தார்கள். இந்த காலத்தில் பல குருமார்களே இந்த மமகாரத்தில் கஷ்டப்படுகிறார்கள். இதுதான் சிக்கலே. ஜூமகேது என்ற ஒரு மன்னன் இருந்தான். அவன் இந்திரனை வேண்டி கற்பக விருட்சத்தை பெற்றான். எல்லையற்ற பெருஞ்செல்வம் அவனுக்கு கிடைத்தன. அங்குதான் அவனுக்கு சிக்கல் தொடங்கியது. பொருட்சுகத்திலும் செல்வ அனுபவத்திலும் அவன் சிந்தனை மழுங்கி அறிவற்றவனானான். அவனை திருத்த வேண்டும் என்கின்ற கருணை தத்தாத்திரேயர் என்கின்ற குருநாதருக்கு வந்தது. ஒரு நாள் அவன் அரண்மனைக்குள் நுழைந்து படுக்கை அறையிலும் புகுந்து மெத்தையில் படுத்து கொண்டார் தத்தாத்திரேயர். காவலர்கள் கேட்டும் மிரட்டியும் எழுந்தே போகவில்லை. அரசன் வந்து முதலில் வேண்டியும் பிறகு மிரட்டியும் அவர் படுக்கையை விட்டு எழவே இல்லை. போ வெளியே என்று கூவினான் அரசன். இது தர்ம சத்திரம். தர்ம சத்திரத்தில் தூங்குகிறவனை தண்டிக்க உன் நாட்டு சட்டத்தில் இடம் இருக்கிறதா என்றார் தத்தாத்திரேயர். இது தர்ம சத்திரமா? என்னுடைய அரண்மனை என்றான் அரசன். இது என்னுடையது என்றான். ஓ அப்படியா? அப்படியானால் இந்த அரண்மனையில் நீ ஆயிரம் கணக்கான வருடங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறாயா என்றார் தத்தாத்திரேயர். நீ என்ன பைத்தியமா? என் வயது 50. 50 ஆண்டுகளாகத்தான் நான் இங்கு வாழ்கிறேன் என்றான் அரசன். அப்படியானால் அதற்கு முன்பு இதில் இருந்தவர் யார் என்றார் குரு. என் தந்தை என்றான் அரசன். அதற்கு முன் அவரது தந்தை. அதற்கு முன் இதென்ன கேள்வி? அவருடைய அப்பா என்றான் அரசன். தத்தாத்திரேயர் சிரித்தபடியே, அப்படியானால் ஒருவருமே இங்கு நிரந்தரமாக இருக்கவே இல்லை. ஒருவர் வருவதும் ஒருவர் போவதுமாக இருந்திருக்கிறீர்கள், அப்படித்தானே என்றார். அப்போது இது சத்திரம் தானே என்றார். நெடுஞ்சான் கிடையாக அவர் காலில் விழுந்தான் அரசன். ஞானம் பெற்றான். நமக்கு எப்போது ஞானம் வரும்? உன் அகங்காரத்தை நீ முழுமையாக விடும்பொழுது க்ஷண நேரத்தில் இறைவனுடைய தரிசனம் கிடைத்து நீ ஞானம் அடைவாய். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.